சிவனா இருந்தாலும் சரி, யமனா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய பிடியிலிருந்து தப்பிக்கவே முடியாது. சனீஸ்வரர் அப்படின்ற ஒரு பட்டம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதனால வந்து நம்ம தான் ஈஸ்வரர் கூட முதன்மையான கடவுளா ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவத்துல வந்து எந்த மக்களை பிடிச்சாலும் வந்து அந்த மக்களை வந்து ரொம்ப கடுமையான தாக்குதலுக்கு ஆளாக்கி அவங்கள ரொம்ப கஷ்டத்துக்கு, அதாவது உயிர் போற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காரு. ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல சனி பகவானுடைய தாக்கம் இருக்குங்கன்னா அவங்க வந்து அடிக்கடி உடற்பயிற்சி செஞ்சுட்டே இருக்கணும். உடற்பயிற்சி செய்யணும், இல்ல கடுமையா உழைக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருந்தா அந்த வேர்வை ஸ்மெல் வரும் அவங்க கிட்ட இருந்து. அந்த வேர்வை ஸ்மெல்க்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து அவங்க கிட்ட அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டார் அப்படின்னு. சனி பகவானை பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் நின்று கும்பிடக்கூடாது. அதாவது கொஞ்சம் அவரை வந்து சைட்ல நின்று தான் வந்து சனி பகவானை கும்பிட ஆரம்பிக்கணும். ஸ்ட்ரெயிட்டா நின்று கும்பிட்டோம்னா வந்து அவருடைய பார்வை பட்டதுன்னா ரொம்ப அதிகமா நமக்கு பிரச்சனை வரும். அதனால வந்து எப்பவுமே எந்த ஒரு கோயில் போனாலும் சரி, நவகிரக ஸ்தலம் போனாலும் சரி, நவகிரகங்களை கும்பிடும் போதும் சரி. வணக்கம், நான் உங்கள் Nagashakthi Arulvaakku ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம சனி பகவானை பத்தி பார்க்க போறோம். சனி பகவான்னாவே எல்லாருக்கும் வந்து ஐயோ சனி பெயர்ச்சி வருது அப்படி இப்படின்னு ஒரு பயம் வந்துடும். ஏன்னா சனி பகவான்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கதான் செய்யுது. சனி பகவானை பத்தி வந்து நிறைய பேருக்கு ஒரு தாட் இருக்கு. அதாவது இந்த கமல் படத்துல வர டைலாக் மாதிரி நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு நீதிமான். அதாவது சிவனா இருந்தாலும் சரி, யமனா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய பிடியிலிருந்து தப்பிக்கவே முடியாது. அதாவது யார் என்ன தப்பு பண்ணாலும் அந்த தப்புக்கேற்ற தண்டனையை கொடுக்கிறவர் தான் சனி பகவான். நீதிமான் சொல்லலாம். அவர் வந்து சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் மகனாக பிறந்திருக்கிறார். அதாவது யம தர்ம ராஜாவுடைய சகோதரர் தான் வந்து சனி பகவான். சனி பகவான் அதாவது சில பழமொழி கூட இருக்கு, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது சனி பகவான் வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டா பிச்சை எடுக்கிறவனை கூட கூரை மேல உட்கார வைக்கிற ஒரு தன்மை வந்து சனி பகவானுக்கு இருக்கு. சனி பகவானுடைய பார்வைக்கும் வந்து அவ்வளோ பலம் இருக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பயம், அதாவது ஐயோ சனி பெயர்ச்சி ஆக போகுது, நம்ம ரொம்ப ஏதாவது பட் படாத பாடு பட போறோம் அப்படின்லாம் வந்து ஒரு பயம் இருக்கு. பயப்படவே வேண்டாம். சனி பகவான் வந்து நம்மளுடைய பண்ற தப்புக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இந்த ரொம்ப உழைக்கிறவங்களுக்கும் சரி, நீதி நீதிமானா இருந்து நீதி வழியில நடக்கிறவங்களுக்கும் சரி, சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஏதாவது ஒரு தப்பு செய்யறோம், ஒரு தொழில ஏதாவது தப்போ இல்லை வேற விதத்துல ஏதாவது தப்பு செய்யறோம்னா அதுக்கேற்ற மாதிரி தண்டனை கொடுக்கிறவர் தான் சனி பகவான். சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஆயுள் காரகன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய ஆயுளை தீர்மானிக்கிறவர் வந்து சனி பகவான் தான். அதனால ஒரு ஆயுள் காரகன்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். சனி பகவான் வந்து ஒருவருடைய ஜாதகத்துல ஆட்சியாவோ உச்சமாகவோ இருந்தா அவர் வந்து அவங்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களையும் அள்ளி கொடுப்பார். அதே வந்து நீசமா இருந்தா மட்டும்தான் கொஞ்சம் வந்து பாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பார். அது வந்து அவங்களுடைய கர்மாக்களுக்கு ஏத்த மாதிரிதான். கர்மானா என்ன, நம்ம பண்ணக்கூடிய செயல் தான் வந்து கர்மா. அதுக்கேற்ற மாதிரி தண்டனையை கொடுக்கறதுக்காக தான் சனி பகவான் இருக்கிறார். அதே மாதிரி இவருடைய பிடியில இருந்து தப்பிச்சவங்கன்னு பாத்தீங்கன்னா பிள்ளையார் மட்டும் தான் தப்பிச்சிருக்காரு. அதாவது பிள்ளையார எல்லா விதமான தெய்வங்களையும் வந்து, அதாவது சிவபெருமான் முதல் பெருமாள் வரைக்கும் வந்து சனியோட பிடியில இருந்து யாருமே தப்பிக்கல. அப்படி இருக்கும்போது பிள்ளையாரை பிடிக்கலாம், அதாவது பிள்ளையாரை பிடிக்கிறதுக்குரிய காலகட்டம் வந்துருச்சு, அதனால பிள்ளையாரை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு சனி பகவான் வந்து பிள்ளையாரை தேடி வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது பிள்ளையார் சொல்லுவாராம், நீ எனக்கு வந்து இன்னைக்கு நீ என்னை பிடிக்காத, நாளைக்கு வந்து பிடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அப்போ வந்து இவர் கேட்பாரா, ஏன்? இல்லை எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு வேலை இருக்கு, நீ நாளைக்கு வந்து பிடி, நீ வேணா என்னுடைய முதுகுல எழுதி வச்சுட்டு போயிடு, இன்று போய் நாளை வான்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். சரி ஓகே, இவரும் என்ன பண்ணுவாரா, சரி நம்ம எழுதி வச்சுட்டா நாளைக்கு வந்து பிடிக்கலாமேன்னு சொல்லிட்டு இவரும் வந்து இன்று போய் நாளை வான்னு சொல்லிட்டு அவருடைய முதுகுல எழுதி வச்சுட்டு வருவாராம். அதே மாதிரி மறுநாள் வந்து பிடிக்கலான்னு ரொம்ப சந்தோஷமா வந்து சனி பகவான் வந்து பிள்ளையாரை பார்க்க போகும்போது பிள்ளையார் வந்து அவர் முதுகுல திரும்பி காட்டுவாராம், நீ தான் எழுதி வச்சிருக்க, இன்று போய் நாளை வான்னு சொல்லிட்டு, அதனால நாளைக்கு வான்னு சொல்லுவாராம். சரி ஓகே நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளும் திரும்பி போவாராம். இதே மாதிரி டெய்லியும் போய் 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 பார்க்கும்போது அவர் திரும்பவும் அவர் முதுகை திரும்பி திரும்பி காட்டுவாராம். காட்டும் போது இவரும் வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இவரால் வந்து முடியல, அதாவது சனி பகவான் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடாருன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இல்லை வேண்டாம், நான் இதோட வந்து உன்னை பிடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடியே போயிடுவாராம். இந்த மாதிரி ஒரு கதை வந்து புராணங்கள்ல இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையானவர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவர் ஒரு மாற்றுத்திறனாளியும் கூட. சனி பகவான் எப்படி மாற்றுத்திறனாளியா ஆனார் அப்படின்னா, அதாவது அவருக்கு வந்து ரொம்ப கர்வம் அதிகமாயிடுச்சாம். அதாவது எல்லாரையும் நம்ம பிடிக்கிறோம், அதாவது சிவபெருமானையே நம்ம பிடிச்சிட்டோம், பெருமாளையே பிடிச்சிட்டோம், நம்ம தான் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் முதன்மையான தெய்வம் ஆயிட்டோம் நம்ம. அதாவது அவர் ஈஸ்வரர் பட்டமும் வந்து பெற்றிருக்காரு. யார்கிட்ட இருந்துன்னா சிவபெருமான் தான் வந்து அவர் கொடுத்திருக்காரு. சனீஸ்வரர் அப்படின்ற ஒரு பட்டம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதனால வந்து நம்ம தான் ஈஸ்வரர் கூட முதன்மையான கடவுளா ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவத்துல வந்து எந்த மக்களை பிடிச்சாலும் வந்து அந்த மக்களை வந்து ரொம்ப கடுமையான தாக்குதலுக்கு ஆளாக்கி அவங்கள ரொம்ப கஷ்டத்துக்கு, அதாவது உயிர் போற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காரு. இதை பார்த்துட்டே இருந்த ஈஸ்வரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவருக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான நேரம் வரட்டும்னு காத்துட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி சிவபெருமானுடைய பக்தர் ஒருத்தரை வந்து இவர் பிடிச்சிட்டு ரொம்ப வந்து படாத பாடுபட்டு அவர் உயிர் போற நிலைமைக்கு கொண்டு வர நேரத்துல ஈஸ்வரர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் முன்னாடி தோன்றி இவருக்கு வந்து நீ வந்து ரொம்ப வந்து கடுமையான தாக்கத்தை கொடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்ப வந்து சனீஸ்வரர் சொல்லியிருக்காரு, நான் வந்து உன்னோட பெரியவன், நான் தான் வந்து தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆணவத்துல ரொம்ப அதிகமா பேசும்போது ஈஸ்வரருக்கு கோவம் வந்து ருத்ர தாண்டவம் ஆடி அவருடைய கால்லயே ஒரு அடி தான் அடிச்சிருக்காரு. அதோட அவருடைய கால் வந்து உடஞ்சி ஊனமாயிருக்காரு. தவற உணர்ந்து சனீஸ்வரர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஈஸ்வரர் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் ஈஸ்வரரும் வந்து அவர் சாந்தமாயி, சரி இது இதுக்கப்புறம் நீ வந்து யாரையும் வந்து இந்த அளவுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஊனமானது ஊனம்தான், அது உனக்கு எப்பவுமே வந்து ஞாபகத்துல இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ அதனாலதான் வந்து சனீஸ்வரர் ஊனம் சொல்லி சொல்றாங்க. அதனால சனீஸ்வரர் பிடியிலேருந்து தப்பிக்கணும்னா ஹேண்டிகேப் பீப்புளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவருடைய தாக்கத்துல இருந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கடின உழைப்பாளி அப்படின்னு சொல்லி சனி பகவானை சொல்லுவாங்க. அதாவது அவரு கொஞ்சம் வந்து மந்தம் தான் சனீஸ்வரர் பகவான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா கடினமா உழைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப வந்து அவருடைய அனுகிரகத்தை கொடுத்து அவங்கள வந்து அந்த கஷ்டத்துல இருந்து விடுவிப்பவரும் சனீஸ்வர பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே வந்து ரொம்ப கடுமையா உழைக்கணும், இல்லை இந்த எக்ஸசைஸ்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எக்ஸசைஸ்லாம் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அவருடைய பிடியில இருந்து, ஏன்னா அந்த வேர்வை ஸ்மெல்க்கு சனீஸ்வரர் பிடி பிடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல சனி பகவானுடைய தாக்கம் இருக்குங்கன்னா அவங்க வந்து அடிக்கடி உடற்பயிற்சி செஞ்சுட்டே இருக்கணும். உடற்பயிற்சி செய்யணும், இல்லை கடுமையா உழைக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருந்தா அந்த வேர்வை ஸ்மெல் வரும் அவங்க கிட்ட இருந்து. அந்த வேர்வை ஸ்மெல்க்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து அவங்க கிட்ட அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சனி பகவானுக்கு உகந்த நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறம் தான் அவருடைய நிறம். அதே மாதிரி அவருடைய வாகனம் வந்து காகம் தான் அவருடைய வாகனம். மனித உடல்ல பார்த்தீங்கன்னா பித்தம், நரம்பு மண்டலம் இதெல்லாம் வந்து ஆள்பவரும் வந்து சனி பகவான் தான். அதனால சனியுடைய தாக்கம் அதிகமா இருந்தா நரம்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சனி பகவானுக்கு காகம் எப்படி வாகனமா வந்துச்சுன்னா, அதாவது யமதர்மர் வந்து சனி பகவானுடைய சகோதரர். யமதர்மர் என்ன பண்ணுவார்னா எப்பவுமே வந்து காக்கையை தான் தூது விடுவார். யாருக்காவது ஏதாவது தூது சொல்லணும்னா காக்கையை தான் அனுப்பி வைப்பாரு. அதாவது என்னென்ன நடக்குதுன்றதையும் காக்கை மூலமா தான் தெரிஞ்சுப்பாரு. அதனால சனீஸ்வர பகவான் என்ன பண்ணாருன்னா, நம்ம அண்ணனுடைய தூதுவரையே நம்ம வாகனமா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு காக்கையை வந்து வாகனமா வச்சுக்க வச்சுக்கிட்டாரு. அதனாலதான் வந்து சனீஸ்வர பகவானுடைய வாகனம்னா காக்கை. அதனாலதான் பார்த்தீங்கன்னா காக்கைக்கு வந்து எள்ளு சாதம் வைக்கிறது வந்து ஒரு வழக்கமாவே எல்லாருமே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சனி பகவானை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் நின்று கும்பிடக்கூடாது. அதாவது கொஞ்சம் அவரை வந்து சைடில் நின்று தான் வந்து சனி பகவானை கும்பிட ஆரம்பிக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக நின்று கும்பிட்டோம்னா வந்து அவருடைய பார்வைப்பட்டதுன்னா ரொம்ப அதிகமாக நமக்கு பிரச்சனை வரும். அதனால வந்து எப்போவுமே எந்த ஒரு கோயில் போனாலும் சரி, நவகிரக ஸ்தலம் போனாலும் சரி, நவகிரகங்களை கும்பிடும் போதும் சரி, நீங்கள் சனி பகவானுக்கு வந்து ஸ்ட்ரை ஸ்ட்ரைட்டாக நின்று தான் வந்து அவரை கும்பிட ஆரம்பிக்கணும். ஸ்ட்ரைட்டாக நின்று கும்பிடவே கூடாது. சனி பகவான் தாக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கான பரிகாரங்கள்: எள்ளு வந்து எள்ளு எடுத்துக்கோங்க. சாதம் வடிச்சிட்டு அந்த எள்ளுல வந்து அந்த சாதத்தை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிட்டு காக்கைக்கு வைக்கணும். இது ஒரு விதமான பரிகாரம். இன்னொரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா, எள்ளு சனிக்கிழமையில போயிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி எள்ளு விளக்கு ஏற்றி வைக்கணும். இது வந்து ஒரு விதமான பரிகாரம். இன்னொரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா இந்த ஊனமுற்றோர் இருக்காங்கல்ல, ஏன்னா சனி பகவான் வந்து ஊனம், அதாவது ஹேண்டிகேப் பீப்புளுக்குலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. சனியுடைய பிடியிலேருந்து அவருடைய தாக்கத்துலேருந்து கொஞ்சம் கம்மியாகும். அவருடைய பிரச்சனைகள்லாம் வந்து நமக்கு வர பிரச்சனைகள், அதாவது சொல்லுவாங்கல்ல தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சுன்ற மாதிரி அவருடைய தாக்கத்துலேருந்து நம்ம தப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த வெளியிலலாம் இந்த இரும்பு தொழில்லாம் செய்கிறாங்க பாருங்க, அந்த இரும்பு தொழில் செய்கிறவங்களுக்கும் போயிட்டு ஏதாவது வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட ஆணி வாங்கி கொடுக்கறது, சுத்தி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அவருடைய தாக்கத்துல இருந்தும் கம்மியாகும். அதே மாதிரி இந்த கோயில் வெளியில, இந்த கோயில் வாசல்லையும் சரி, இல்லை வெளியில ஏதாவது வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லாமல் சுத்திட்டு இருக்கவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் லெதர் ஸ்லிப்பர் வாங்கித்தாங்க. அதுல இருந்து சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து உங்களுக்கு கம்மியாகும். அதே மாதிரி இந்த நல்லெண்ணெய் வந்து ஏதாவது சனீஸ்வர கோயிலுக்கும் சரி, இல்லை சிறு சிவபெருமான் இருக்கிற கோயிலுங்களுக்கும் சரி, இல்லை அம்மன் கோயிலுங்களுக்கும் சரி நல்லெண்ணெய் வாங்கி தாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்க தப்பிக்கலாம். அதே மாதிரி உடற்பயிற்சி செய்யறது வந்து ரொம்ப நல்லது. சனீஸ்வரருடைய தாக்கத்துல இருந்தும் கம்மியாகும். ஏன்னா வந்து அவர் உடற்பயிற்சிக்கு வந்து அந்த அளவுக்கு நெருங்க மாட்டாரு. ஸோ உடற்பயிற்சி செய்யறவங்க கிட்ட வரவும் மாட்டாரு. இந்த பதிவில் வந்து அதாவது சனி பெயர்ச்சி வர டைம்ல வந்து சனி பகவானை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். ஏன்னா அவர் எப்படிப்பட்டவர், ஏன்னா நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க, சனி பெயர்ச்சி வரப்போகுது, என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் எல்லாருமே பயந்துட்டு இருப்பீங்க. ஸோ அவர் யார் எப்படிப்பட்டவருன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம், ஜோதிடம், திருமண தடை, குழந்தையின்மை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், செய்வின கோளாறு, அது இல்லாமல் கெட்ட ஆத்மாக்கள் உங்கள் வீட்டில் இருக்குது, அந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படுறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் திரையில தெரியல இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. அடுத்த பதிவில் இன்னும் சிறப்பான தகவலோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.